சார், நாளைக்கு எத்தனை மணிக்கு வராரு? கரெக்டாக எக்ஸாக்ட் எங்கேருந்து வராரு? சேலத்துலேருந்து வராரு
8:45க்கு எங்களுடைய அறிவிப்புகள் இருக்குது நாளைக்கு காலையில். ஸோ முதலாவதாக நாமக்கல், அதற்கப்புறம் கரூரில் இருக்கும்.
சார். இங்கே சேலத்துலேருந்து வராங்களா திருச்சி?
நான் அதெல்லாம் எங்களோட அறிவிப்பில் வரும். ஏன்னா அந்த பயண திட்டங்களை குறித்து அறிவிப்புகள் இன்னும் கொஞ்ச நேரத்தில் ப்ரெஸ்ஸுக்கு கொடுப்போம், எப்படின்றத அறிவிச்சிடும்.
சார், நாமக்கல்ல எத்தனை மணிக்கு இருப்பார் சார்? நாமக்கல்ல இங்க பேச்சு எத்தனை மணிக்கு பேச வாய்ப்பு இருக்கு?
இல்லை, எங்களுடைய கட்சி நிர்வாகிகளுக்கும் பொதுமக்களுக்கும் 8:45 அறிவிப்பு கொடுத்துருக்கு. ஸோ அதுலேருந்து ஒரு சில மணி நேரங்களுக்குள்ளே வந்துடுவார்.
சார், இங்கே ஏதாவது நிபந்தனை விதிக்கப்பட்டிருக்கா? இங்கே வந்து இவ்வளோ நேரம் தான் பேசணும் அப்படின்ற மாதிரி.
எல்லா இடத்துலையும் அதே மாதிரியான இப்போ எங்களுக்கு கொடுத்த நிபந்தனைகள் எந்த மாற்றமும் இல்லை. பழைய முதல்ல என்ன கொடுத்தாங்களோ அதே தான் கொடுத்துருக்கு. எங்களுக்கு மாநாட்டிலேருந்து இதே மாதிரி தான் இருக்குது. எல்லாமே வந்து போராடி தான் நாங்கள் பெற வேண்டிய சூழ்நிலை இருக்குது. இப்போவும் பாருங்கள், உயர்நீதிமன்றம் 2 தடவை சொல்லிட்டாங்க. 2 தடவை உயர்நீதிமன்றம் மாண்புமிகு நீதிபதி அவர்கள் வந்து இதில் டிராஃப்ட் பண்ணுறதுல என்ன பிரச்சனை? நீங்கள் கொடுத்த கண்டிஷன் தானே. ஒரு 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 ஆர்ப்பாட்டத்திற்குனா என்ன இஷ்யூ வரும்னு தெரியும், ஒரு கண்டிஷன்ஸ் டிராஃப்ட் பண்ணுங்கள். இந்த மாதிரியான மக்கள் சந்திப்புக்கு என்ன இஷ்யூன்னு வரும்னு தெரியும், நீங்கள் டிராஃப்ட் பண்ணுங்கள். நீங்கள் அறிவிக்கப்பட்ட அனுமதிக்கப்பட்ட இடங்கள் தானே, அந்த இடத்துல என்ன இஷ்யூன்னு வரும் டிராஃப்ட் பண்ணுங்கள். பொதுவாக வச்சுக்கோங்க, யாருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. இதை நாங்கள் கடைசி நேரத்து வரைக்கும் பாருங்கள், மதியம் 2 மணி 3 மணி வரைக்கும் போராடி இடத்தை தீர்மானம் செய்து அதுக்கப்புறம் அறிவிக்க வேண்டிய சூழ்நிலை எந்த கட்சிக்கு இருக்குது சொல்லு. முத நாள் மதியம் 3 மணி வரைக்கும் நாங்கள் வந்து எந்த இடம்னு சொல்ல முடியாமல் எல்லாரும் சுற்றி சுற்றி கிட்டத்தட்ட ஒவ்வொரு இடத்திற்கும் அனுமதி வாங்க 10லேருந்து 12 நாள் ஆகுது. எங்களுடைய மொத்த நிர்வாகிகளும் எங்கள் பொதுச் செயலாளரும் எல்லாரும் 10 நாள் 12 நாள் இது மாவட்ட கண்காணிப்பாளர் அலுவலகத்துக்கும் டிஎஸ்பி அலுவலகத்திற்கும் இங்கே இருக்கிற கமிஷனர் அலுவலகத்துக்கும் சுற்றி சுற்றி வந்து தான் வாங்க வேண்டியிருக்கு. ஸோ இந்த சேலஞ்சஸ் எங்களுக்கு மட்டும் தான் இருக்குது. பட் இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதெல்லாம் இவர்கள் செய்வார்கள், இதற்கு மேலேயும் செய்வார்கள். இது எல்லாம் எதிர்கொள்ள நாங்களும் தயாராக தான் இருக்கிறோம்.
நீங்க தானே இடத்த தேர்வு பண்ணி காமிக்கிறீங்க. இந்த இடத்துல நாங்கள் பிரச்சாரம் பண்ண போறோம், நீங்க தானே காமிக்கிறீங்க. அப்புறம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய சிக்கல்கள்லாம் அவங்க சொல்லுவாங்கல்ல.
இல்லை, சொல்கிறதுல எந்த தப்பு இல்லை. எல்லாருக்கும் அதே மாதிரி சொல்லுங்கன்னு தான் சொல்கிறோம். எங்களுக்கு சொல்கிறதுல வந்து தப்பு இல்லை. எல்லாருக்கும் அதே மாதிரி சொல்லுங்கள், எல்லாருக்கும் என்ன பிரச்சனை இருக்குன்னு சொல்லுங்கள். எல்லாருக்கும் இருக்கிற கண்டிஷன்ஸ் கண்டிப்பாக நாங்கள் ஏற்றுக்கொள்வோம். ஏன்னா எங்களுக்கும் என்னைக்கும் மக்களுக்கு எந்த தொந்தரவு வரக்கூடாது, மற்ற மக்களுக்கு எந்த வித இடையூறும் இருக்கக்கூடாதுன்னு தான் எங்களுடைய விருப்பமும்.
சார், இப்போ சனிக்கிழமை மட்டும்தான் பிரச்சாரம் பண்ணக்கூடிய ஆளுங்க வந்து இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி துணை முதலமைச்சர் வந்து விமர்சனம் பண்ணியிருக்காங்க மறைமுகமாக. அதை எப்படி பார்க்குறீங்க?
முதல்ல அவர் தூங்கி எந்திரிக்கட்டும், அவர் நேரத்துக்கு வரட்டும். அவருடைய துறை என்னன்னு இப்போ இருக்கிற இங்கே இவ்வளோ பேர் இருக்கீங்க, அவர் அமைச்சராக ஒரு துறை இருக்கார். அந்த துறை என்ன செஞ்சுச்சுன்னு உங்களுக்கு யாருக்கு தெரியுமா? யாராவது ஒருத்தர் இங்கே இருக்கிற நண்பர்கள், பல பத்திரிகை நண்பர் இருக்கீங்க, யாராவது ஒருத்தர் அவர் அமைச்சராக இருக்க துறை பேரை சொல்லிருங்க. அந்த லட்சணத்தில் அவர் ஒரு துறையை வந்து கிட்டத்தட்ட 3 வருஷமாக அமைச்சராக இருக்கிறார். முதல்ல அவர் துறையில் என்ன இருக்காருன்னு தெரிஞ்சுக்கிட்டோம், அவருடைய வேலை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். அவர் தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் ஆயிரம் இருக்குது. முதல்ல தூக்கத்துலேருந்து எந்திரிக்கட்டும், அப்புறம் மற்றதை பேசுவோம்.